அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் கோவையில் வரும் திங்கட்கிழமை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து திமுக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி சார்பாக மாலை 3 மணி அளவில் kovai டாடாபாத் அந்த பிரதான சாலையில தமிழ்நாட்டுடைய கல்வி உரிமையை காவு வாங்க துடிக்கிற மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிற பாஜகவுடைய வஞ்சக செயலை கண்டித்தும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மரியாதைக்குரிய மேனாள் அமைச்சர், கோவைக்கு பொறுப்பாக இருக்கிற திரு மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமை உரையாற்றுகிறார். அந்த கூட்டத்தில் எங்களுடைய மாநிலத்துடைய துணைச் செயலாளர்கள் தம்பி விஜி கோகுல், தோழர் வீரமணி, தமிழரசன், அதிரை செந்தில், வண்ணை சோழராஜன், பூர்ண சங்கீதா, ராமகிருஷ்ணன், ஆனந்த், அமுதரசன் உள்ளிட்ட தோழர்கள் மற்றும் kovai, Erode, Tiruppur சேர்ந்த பலாயிரக்கணக்கான மாணவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி, இளைஞர் அணியுடைய ஒரு சுமார் 20,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். இந்த அழைப்பை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக பல்வேறு ஊர்களிலிருந்து கோவையில் தங்கி படிக்கிற மாணவ மாணவியருக்கு இது அழைப்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி ஒரு பெரிய அழைப்பாக விடுக்க விரும்புகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் எப்பாடுபட்டாவது அவர்களை பட்டம் படிக்க வேண்டும், கல்வியில் உயர்த்த வேண்டும் என்று எல்லோருக்கும் எல்லாம் என்கிற ஒரு புது தத்துவத்தை, திராவிடர் மாடல் என்கிற இந்தியாவுக்கு வழிகாட்டும் தத்துவத்தை உருவாக்கி விளிம்பு நிலை பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மை, பொருளியல் சிறுபான்மை இருக்கிற மக்களுக்கு உயர்த்துவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிற இந்த நேரத்தில் தன்னுடைய பதவி சுகத்திற்காக, தன்னுடைய கூட்டணிக்கு சுகத்திற்காக, தன் எஜமான் போடுகிற உத்தரவிற்காக தமிழ்நாட்டின் கல்வி நிலையங்களை கொச்சைப்படுத்தி, அதிலும் குறிப்பாக நீதி கட்சி ஆரம்பித்து வைத்து பெரியவர் பக்தோச்சலம் அவர்களால் பல்வேறு இடங்களில் கல்லூரி கட்ட தொடங்கி கர்மவீரர் காமராஜ் அவர்களும், பேரறிஞர் அண்ணா அவர்களும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும், மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும், செல்வி ஜெயலலிதா அவர்களும், கடந்த காலத்தில் இபிஎஸ் போன்றவர்களும், ஓபிஎஸ் அவர்களும், இப்போது மரியாதைக்குரிய எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக அறநிலைத்துறை சார்பாக பல்வேறு கல்வி நிலையங்களை ஆரம்பித்து கல்வி கொடுத்தால் அந்த கல்வி நிறுவனங்களில் சதி நடக்கிறது, இது சதி என்று ஒரு மத கலவர புத்தியில், RSS உடைய மத கலவர புத்தியில் தன் மூளைக்குள் ஏற்றி கொண்டு, இல்லை என்றால் அவர்கள் சொல்லுக்கு ஆடுகிற ஒரு தலையாட்டி பொம்மை போல் தொடர்ந்து ஒரு வன்மமான கருத்தை கோவையில் எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு எதிராக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள். அவர்களோடு கோவையை சேர்ந்த கோவையில் படிக்கிற மாணவர்களும் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறோம். கோவையில் பேசியவர் அடுத்த நாள் மக்கள் மன்றத்தாலும் பத்திரிகையாளர்களாலும் ஜனநாயகவாதிகளாலும் தொடர்ந்து கேள்வி எழுக்கப்பட்டதால் நான் பேசிய கருத்துக்கு காது மூக்கெல்லாம் வைத்து பேசுகிறார்கள் என்று அடுத்த நாளே அவர் கருத்தை மாத்தி நான் அப்படி சொல்லவில்லை என்று ஒரு புது விளக்கத்தை ஒரு புது ரூட்ல போய் வடிவேல் அவர் நடிகர் வடிவேல் சொல்வது மாதிரி புது ரூட்ல போய் நான் அப்படிலாம் சொல்லேங்க, தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னு ஏதோ பேசுகிறார், உளறுகிறார் பெருமரியாதை எடப்பாடி பழனிசாமிகள். அவர் அப்படி பின்வாங்கிய பிறகும் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமான செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கல்வி நிதி வேண்டும் என்று கோருகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் அவர்கள் சர்வ சிக்ஷா அபியான் என்று, சமக்கர சிக்ஷான் என்று பல்வேறு திட்டங்களில் இங்கு வரவேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வரவேண்டிய 2500 மேற்பட்ட கோடி ரூபாயை ஒன்றிய அரசு முடக்கி வைத்த போது அதை கேட்டு போராடுகிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக செல்கிறார், அரசு அதிகாரிகள் நேரடியாக செல்கிறார்கள், மாணவர்கள் நாங்கள் போராடுகிறோம். இதுவரை ஒத்த ரூபாயை கூட மோடி அரசு விடுவிக்கவில்லை. அதை தன்னுடைய முதலாளி மோடியிடம் கேட்டு பெறுவதற்கு எவ்விதமான அரசியலாக தெம்பும் திராணியும் இல்லாத பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகங்களை இயங்க விடாமல் ஆளுநர்களை வைத்துக் கொண்டு, ஆளுநர்கள்ங்கிற அந்த பதவியை வைத்துக் கொண்டு, இருக்க துணைவேந்தர்களை கையில் எடுத்துக்கொண்டு முதல்வர்களை நியமிக்க முடியாமல், பேராசிரியர்களை நியமிக்க முடியாமல் 80க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்னும் சட்ட ரீதியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டிருக்கிற இந்த நிலையில் உயர்கல்வி நிறுவனங்களில் UGC என்கிற பல்கலைக்கழக மானியக் குழு மூலியமாக வர வேண்டிய நிதிகளை தடுத்து நிறுத்தி உயர்கல்வியிலும் சதி நடக்கிற அந்த சூழலில் ஏகப்பட்ட ஜனநாயக இயக்கங்கள் போராடி தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக கடிதங்களாகவும் நேரடியாகவும் நீதிமன்றம் மூலியமாகவும் போராடி கொண்டிருக்கிற போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக இருக்க இந்த நிலையில் தொடர்ச்சியாக வஞ்சக எண்ணத்தோடு உயர்கல்வியையும் பள்ளி கல்வியையும் தடுத்து நிறுத்த வேண்டிய எண்ணத்தோடு தமிழர்களுடைய கல்வியை தடுக்கிற மோடி அரசோடு கூட்டணி சேர்ந்தவுடன், கூட்டணி சேர்ந்த அடுத்த வாரத்திலேயே இந்து சமய அறநிலைத்துறை கல்வி வழங்கலாமா என்று எப்பாடுபட்டாவது கடனை உடனே வாங்கி நம்ம பிள்ளைகளை படிக்க வைப்போம் என்கிற தமிழர் பண்பாட்டில் ஒரு விஷத்தை தூக்கி விஷமத்தனத்தை தூக்கி எறிந்திருக்கிறார் மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த கருத்தை கண்டித்துதான் கல்வியை காவு வாங்க துடிக்கும் எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை பாச திட்டத்தை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம் என்று கழக மாணவர் அணி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இதையே ஒரு பெரிய அழைப்பாக எடுத்துக்கொண்டு ஊடக நண்பர்களும் மாணவ செல்வங்களும் ஜனநாயகவாதிகளும் முற்போக்க விரும்புகிற அத்தனை பேரும் தமிழ்நாடு எல்லாம் ஓரடியில் இருக்க வேண்டும் என்று பேரன்போடு வரவேற்கிறோம். கேள்வியில இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த திட்டம் வந்தபோதே மரியாதைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதற்கான விளக்கத்தை கொடுத்தார். மடிக்கணினி வந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் கிளாஸ் என்கிறது ஒன்றே இல்லை. இன்னைக்கு ஏதாவது அரசு பள்ளியில ஸ்மார்ட் கிளாஸ் இல்லாம இருக்கா? தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் எல்லா அரசு பள்ளிகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கு. ஒரு மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிற போது கொரோனா என்ற பேரிடர் வந்த போது அதை வந்து சரியா பயன்படுத்த குற்றச்சாட்டு வந்தது. இன்னொன்னு, 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்மார்ட் போன்கிற சிக்கல் வசதிங்கிறது அது அறிவியல் வந்து யார்கிட்ட இல்லை. இன்னைக்கு ஸ்மார்ட் போன் ஒண்ணு வந்துருச்சு, அதை தாண்டி ஸ்மார்ட் கிளாஸ் வந்துருச்சு. அப்ப அது தேவையில்லை. அதற்கு மாறா தேவைப்படுகிற மாணவர்களுக்கு லேப்டாப் இல்லாம அதை விட டேப்லெட்டா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பாதி பேருக்கு அது இந்த திட்டம் வருகிற கல்வியாண்ட கொடுக்க போறாங்க. அதாவது ஏற்கனவே தங்கத்துக்கு தாலிக்கு தங்கமும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கத்தை கொடுத்து ஒரு பெண்ணை வந்து கரையேற்றுவதை விட அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல படிப்பை கொடுக்கலாம். பெருமரியாதைக்குரிய இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொன்னது போல், ஒரு பெண் படித்து விட்டால் குடும்பமே முன்னேறும். அப்ப கல்யாணம் பண்ணி வச்சு தாலிக்கு தங்கம் கொடுப்பதை விட அந்த பெண்ணுக்கு கல்வி கொடுத்து அவர்களை படிக்க வைத்தால் அந்த குடும்பம் முன்னேறும், நாடு முன்னேறுங்கிற உயரிய சிந்தனை தான் தாலிக்கு தங்கம் திட்டம் வேண்டாம். அதற்கு மாறாக பெண் பிள்ளைகள் படிக்க போனால் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை நாங்க கொடுக்கணும்னு ஒரு திட்டத்தை மாத்துறோம். அப்ப அறிவியல் வளர்கிற போது பகுத்தறிவின் செயல் கொண்டு ஒரு ஆட்சி நடத்துகிற ஆட்சியை மாண்பு முதலமைச்சர்களுடைய எங்க தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அறிவியல் இன்னைக்கு வளர்ந்திருக்கு. உங்க கையில எல்லாத்தையும் ஸ்மார்ட் போன் இருக்கு. ஸ்மார்ட் கிளாஸ் இன்னைக்கு வெறும் பிரைவேட் இன்ஸ்டியூட்ல மட்டுமே இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் இன்னைக்கு கவர்மெண்ட் கிளாஸஸ் வந்துருச்சு. அதனால தேவைப்படல, அது தேவைப்பட்டா மாறி இருக்கு. இதை வந்து தான் பிடிச்ச முயலுக்கு ரெண்டு காலு ரெண்டு காலுன்னு தான் பிடிச்ச ஒரு கருத்துலயே உட்கார்றதுதான் ஒருபோதும் அறிவியலும் தெரியல, அரசியலும் தெரியல. இங்கு அவருக்கு அறமும் இல்லை என்பதான் எடப்பாடி பழனிசாமி சாட்சியாக நான் பார்க்கிறோம். நாங்க சுட்டணும், ஆளுநரிடம் போராடி, உச்சநீதிமன்றத்தில் போராடி, மக்கள் மன்றத்தில் போராடி செல்வி ஜெயலலிதா அவர்களின் பேரை ஏன் சூட்டணும்? நாங்கள் இது கலைஞரின் ஆட்சி. ஒவ்வொரு கட்சிகளும் ஆட்சிக்கு வரும், ஆட்சியில் வருவது தான் நம்புகிற தலைவர்களை பெயர்களை சூட்டுவது என்பது இயல்பு. அந்த அடிப்படையில் நாங்கள் இது கலைஞரின் ஆட்சி, சமத்துவத்தை உண்டாக்கி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து லடா என்ற பிரைட், அந்த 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 உயர்த்துவம் என்று சொல்ல உயர்வுண்டா யாரையும் தாழ்த்துவதற்கல்ல, எங்கள் பெருமிதங்களை பேசுவதற்கு வைத்த தலைவர் கலைஞர் நம்புகிறோம். கலைஞரின் பெயரை சொல்லி வீதி வீதியாக ஓட்டு கேட்டோம். கலைஞரின் பெயரை சொல்லி நாங்கள் பிரச்சாரம் செய்தோம். முத்தமிழர் கலைஞரின் திட்டங்களை நாங்கள் கொடுப்போம் என்று மக்களிடம் வாக்குறுதி கொடுத்தோம். மக்கள் வாக்களித்தார்கள். இது முத்தமிழர் கலைஞரின் ஆட்சி. இந்த ஆட்சியில் கலைஞர் பெயர் தான் சூட்ட முடியும். எடப்பாடி பழனிசாமி மாதிரி கோட்சே பேரெல்லாம் சூட்ட முடியாது. நாங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரி நாங்க வந்து ஐயா எங்களுக்கு தெரியாதுங்கன்னு நன்றி மறவுற சசிகலாவுக்கு துரோகம் செய்கிற, டிடிவிக்கு துரோகம் செய்கிற, தன்னை தூக்கி விட்டவருக்கு துரோகம் செய்கிற கட்சி இந்த கட்சி அல்ல. அதற்கு மாறாக எங்க தலைவர்களின் பெயரை சுட்டுவது எங்க வழக்கம். அதுல உடன்பாடு இல்லாட்டா மக்கள் மன்றத்தை பிரச்சாரம் செய்து அது மக்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள். நடிகர் விஜய் அவர்களுடைய குறித்து பேசுகிற போது எப்படி நீங்க இங்கேயுமே பரவாயில்ல திமுக விஜய் வச்சு ரியாக்ட் பண்ணிடுச்சுங்கிறது ஊடக நண்பர்களும் செய்தி அடிப்பீங்க. பல்வேறு இடங்களில் போகும்போது சொல்றாங்கன்னா, நடிகர் விஜய் வந்து மாணவர்களுக்கு உதவுகிறார், அதாவது புதிய இளைஞர்கள் வருகிறார்கள், மாணவர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் விரும்புகிறார்கள்ங்கிறாங்க. உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், நடிகர் விஜய் எவ்வளவு நிதியை கொடுத்திருப்பாரு? முதல் மதிப்பெண் பெற்றோருக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருப்பாருங்க? 1 லட்ச ரூபாயா? 5000 ரூபாய் நினைக்கிறேன். ஒரு கவர் வச்சு கொடுத்தா பரவாயில்ல, மதிப்புமிக்க ஒரு ஹீரோக்கு பின்னாடி நின்று ஒரு இளைய தலைமுறை புகைப்படம் எடுத்துக் கொள்கிறது, செலிபிரிட்டி பின்னாடி நிற்கிறோம், அதை வேற 5000 ரூபாய் கொடுத்திருப்பாரு. அந்த 5000 ரூபாய் வாங்குவதற்கு முன்பு அந்த மாணவன் என்னவாக இருந்தாருங்கள? 5000 ரூபாய் வாங்குவதற்கு முன்பு அவங்க அப்பா ஒரு டிகிரி வாங்கியிருப்பார். அந்த அப்பா வாங்கின டிகிரி திருவண்ணாமலையிலேயோ இல்ல கோயம்புத்தூர்லயோ மதுரையிலேயோ கன்னியாகுமரியிலயோ படிச்சிருப்பார். அந்த அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி கல்வியை பொதுவாக்கன்னு சொல்லி கல்வி ஒரு சாதிக்கு மட்டுமே இருந்த போதுன்னு சொல்ல போது இல்ல கல்வி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மத சிறுபான்மை மொழி சிறுபான்மைக்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு போராடின இயக்க நீதி கட்சி. நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பு முதல் முறையா படிக்க வர்ற பிள்ளைகளுக்கு ஏழை வீட்டு குழந்தைகள் வர்றாங்க, அவர்களுக்கு மதிய உணவு கொண்டு வரணும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் தன்னுடைய தியாகத்தால் தன்னுடைய உழைப்பால் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தார். 5 கிலோமீட்டருக்கு ஆரம்ப பள்ளி வேண்டும் என்று தந்தை பெரியார் கோரிக்கை வைத்தார். அங்கு பல அறிஞர்கள் பல கோரிக்கை வச்சாங்க. பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. கல்வியை பொதுவாக்க நீதி கட்சி திராவிட இயக்கம்லாம் போராடிச்சு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஊர்தோறும் பள்ளிகளை திறந்தார், ஆரம்ப கல்விகளை திறந்தார். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் வட்டாரம் தோறும் கல்லூரிகளை திறந்தார். எங்கள் தலைவர் என்று ஆராய்ச்சி கல்வியை ஊர்தோறும் கொண்டு போனுங்காங்க. அந்த பள்ளிக்கு படிக்க போகிற மாணவருக்கு இந்த பரிசு வாங்கின குழந்தை 5000 ரூபாய் பரிசு வாங்கின குழந்தையுடைய அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வெறுங்கால நடக்கக்கூடாதுன்னு செருப்பை கொண்டு வந்துச்சு இந்த கவர்மெண்ட். அங்கே சத்துணவுல முட்டை வேணும்னு கலைஞர் கொண்டு வந்தாரு. சத்துணவை மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தாரு. போட்டிருக்க சீருடைய எல்லா அரசும் கொடுத்துச்சு. நடந்து போறவங்க அது வெறும் காலா நடந்து போனா கால் வலிக்குன்னு இலவச பஸ் பயணத்தை முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்தாரு. மிதிவண்டிய பல்வேறு காலகட்டங்கள்ல முத்தமிழர் கலைஞரும் சில ஜெயலலிதாவும் கொண்டு வந்தாங்க. இப்படி அரசு ஒவ்வொரு முறையாக திராவிட இயக்கங்கள் படிக்கிற மாணவர்களுக்கு இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத போது கல்வியை கட்டணம் இல்லாமல், இங்கே போக்குவரத்து கட்டணம் இல்லாமல், உடைய கட்டணம் இல்லாமல், புத்தகங்களை கட்டணம் இல்லாமல் உணவை கொடுத்து, இப்போது உலகிலேயே முதல் முறையாக காலை உணவை கொடுத்து நீங்க இப்படி படிங்க படிங்கன்னு ஒரு மாணவருக்கு குறைந்தபட்சம் தமிழ்நாடு அரசு ஒரு ஆண்டுகளில் ஏறத்தாழ 4 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுது. 4 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுது. அப்படி இன்வெஸ்ட் பண்ணி ஒருத்தர் வாழ்க்கையில உயர்ந்து கார் வாங்கி படிச்சு வந்துட்டு தன் பிள்ளையை படிக்க வைக்கிறாரு. அந்த பிள்ளை படித்து வருது. அந்த பிள்ளைக்கு 5000 ரூபாய் கொடுத்துட்டு சோப்பு டப்பா வாங்கி கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டு அந்த போர்ட்டல்ல காரணம் கல்வி உதவித்தை நம்ம நம்பிடுறோம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக கல்விக்காக திராவிட இயக்கம் போராடி, கர்ம வீரர் காமராஜ் போராடி, முத்தமிழர் தலைவர் கலைஞர் போராடி, பிறகு அண்ணா போராடி, தந்தை பெரியார் போராடி, புரட்சியாளர் பெரும் மரியாதைக்குரிய இருக்கக்கூடிய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் போராடி, செல்வி ஜெயலலிதா போராடி, எடப்பாடி கூட சேர்த்துக்கிறதுல இவ்வளவு கல்வி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கட்சிகள்லாம் போராடுது. எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக உள்ளிட்ட எங்க திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அத்தனை கட்சிகளும் கல்விக்காக இடஒதுக்கீடு வேணும் போராடுறோம். எங்களுக்கு பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வேணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், வளர்ச்சிவாழ் மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் போராடுறோம். கல்வியில இவ்வளவு சீர்திருத்தங்களை கொண்டு வாங்கன்னு கல்வியாளர்கள் பேசுறாங்க. அப்பெல்லாம் 200 கோடி ரூபாய் கிடைச்சா போதும்னு எந்த நடிகரும் குரல் கொடுக்கறது இல்ல. அது நடிகர் விஜய்க்கு மட்டும் இல்ல, சூர்யா மட்டும் விதிவிலக்கிறது இல்ல. அதுல எல்லா யாரும் போராடுறது இல்ல. ஆனா படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டா நேரா வீட்டுக்கு போய் 5000 ரூபாய் செக்கை கொடுத்துட்டு நாங்க நாங்க படித்த மாணவர்கள் பின்னாடிக்கலாம். எவ்வளவு இது அறமற்ற செயல். ஒரு அரசியல்வாதி தன் வாழ்நாள தன் புள்ள படிக்கிறது தெரியாது. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், நான் பாஜகவையும் சேர்த்தே சொல்றேன். இந்த காலத்துல ஒரு அரசியல்வாதி இங்க இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும், இங்க பள்ளிக்கூடம் சரியில்லை, கட்டடம் சரியில்லை, ஏன் செய்தியாளர் நீங்க ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டா அந்த மாணவனுக்காக செய்தி போடுறீங்க. இப்படி ஒரு முறையாவது தன் வாழ்நாளில் விஜய் அவர்கள் தன் நடித்த படத்துல ஒரு டைலாக் வச்சிருப்பாரா? கல்வி பொதுவாக்கப்படணும், இடஒதுக்கீடு இல்லாத கொடுக்கப்படணும், கிராமப்புற மாணவர் கல்வி பண்ணு, டைலாக் கூட வேணாங்க, என்னைக்காவது உதவி இருப்பாரா? ஆனா இன்னைக்கு அரசியல் முகம் வந்த பின்னாடி நாங்க தலைவராக போறோம், மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு சொன்ன என்ன பண்றாரு? 5000 ரூபாய் செக்கை கொடுத்துட்டா 5000 ரூபாய் கொடுத்தாருங்க, நல்ல நடிகர், நம்ம கைதட்டுறோம்ல. இந்த கைதட்டலுக்கு தான் நடிகர் விஜய் பயன்படுவார் ஒழிய நீங்க சொல்ல மாதிரி அவர் ஒருபோதும் கல்லூரிக்கு வரமாட்டார். கல்லூரிக்கு வந்தால் கூட்டம் கூடும், கூட்டம் அலர்ஜி, அந்த வேர்வை அழுக்கு நாத்தம் படும். எப்போதுமே 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் என்றால் நான் பெருமையோடு சொல்கிறேன், போஜ்பூரி என்கிற மொழி பேசிய பீகார், மைதிலி என்கிற மொழி பேசிய உத்தரப்பிரதேசம், சாந்திலி என்கிற மொழி பேசிய பீகார், பகாயி என்கிற மொழி பேசிய ஹிமாச்சல பிரதேசம், இங்கு மார்வாரி மொழி பேசிய ராஜஸ்தான், இப்படி பல்வேறு வட இந்திய மாநிலங்களில் இருந்து ஒரு தனி சினிமா இல்லை. அவர்களுக்கெல்லாம் ஒரே சினிமா இந்தி சினிமா. ஆனால் இந்தி எங்கள் மீது கூடாது என்று திராவிட இயக்கம் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலான இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினர் என்று தந்தை பெரியாருடைய அழைப்பை ஏற்று இந்தி எதிர்த்து போராடினால எங்களை ஹிந்தி தீண்டல, தமிழ் தனித்திருந்தது. தமிழ் தனித்திருந்ததால் தமிழ் சினிமாவில் கலை இலக்கியம் வளர்ந்தது. தமிழ் சினிமாவில் கலை இலக்கியம் வளர்ந்ததால் தமிழ்ல 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு நடிகர் விஜய் வளர்ந்திருக்கிறார். யூபியிலேயோ பீகார்லயோ ஏன் மத்திய பிரதேசத்திலேயோ ராஜஸ்தான்லயோ பிறந்திருந்தா நடிகர் விஜய் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்க மாட்டாரு. தமிழ்நாட்டுக்கு பானிபூரி விற்க வந்திருப்பார். அவ்வளவுதான், சுமார் முஞ்சி குமார் மாதிரி தான். அப்படிதான், அவ்வளவுதான், அது யதார்த்தம் தான். தான் வளர்ந்த இயக்கங்கள் மீது ஆயிரம் மாறுபாடு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா அடிப்படை தெரியாத, அடிநாதம் தெரியாதவர்கள் தான். அதனாலதான் எங்க மாண்பு முதலமைச்சர் சொன்னார், வருகிற போதெல்லாம் முதலமைச்சர் கனவுக்கு ஆசைப்படுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்று பேசுவதுதான். யாரும் முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொல்கிற இயக்கம் அல்ல. ஆனால் அரசியல் என்பது மக்கள் களத்துக்கு நிற்கிறார். பொது உடைமை இயக்க தோழர்கள் எவ்வளவு இதுவரை பதவி அடையாவிட்டாலும் இன்னைக்கு எங்க கட்சி நிர்வாக கட்சிகள் இருந்தா கூட, எங்க கூட்டணி கட்சி இருந்தா கூட, பொது உடைமை இயக்க தோழர்கள் அங்கே கொடியை தூக்கி போராடி இருப்பாங்க. இப்ப இவ்வளவு போராட்ட வரலாறு கொண்ட தமிழ்நாட்டில் 5000 ரூபாய் கொடுத்து போட்டோ எடுத்துட்டா, சோப்பு டப்பா வாங்கி கொடுத்துட்டா, நான் தாங்க கல்யாணம் பண்ணி வச்சேன் பிள்ளைக்கு, நான் தாங்க சீர் கொடுத்தேன்னு ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த சோப்பு டப்பா கதை 5000 ரூபாய் கொடுத்துட்டா மாணவர்கள் எங்க பக்கம் நிற்கிறீங்களே, அந்த பகட்டு விளம்பரம் எல்லாம் தமிழ்நாட்டில் நீ செல்லாது. மக்கள் மன்றத்தில் வரட்டும், கொள்கையில பேசட்டும், மக்களுக்காக உழைக்கட்டும். நாங்கள் தவறென்றால் மக்கள் ஒரு முடிவு செய்வார்கள், நாங்கள் சரி என்றால் மக்கள் அதை தீர்மானிச்சுக்குவாங்க.